வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, பிரபஞ்சத்திலிருந்து வரும் ஒரு அழைப்பு, உங்களுக்கு ஒரு செய்தி. என்ன அந்த செய்தி அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இங்கே குரூப் 1, 2 இருக்கிறாங்க. அவர்களுடைய டைம்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. உங்கள் உள்ளுணர்வை கேட்டு உங்களுடைய வாசிப்பு எது என்பதை நீங்கள் தேர்ந்தெடுத்து பாருங்கள். ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் 1. நீங்கள் குரூப் 1 தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, பிரபஞ்சத்தில் இருந்து வரும் ஒரு அழைப்பு, ஒரு கால் உங்களுக்கு வருது. அவங்க என்ன செய்தி சொல்லுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ குரூப் 1 நீங்கள் அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பேர், ராசி, நட்சத்திரம் அப்படின்லாம் நம்ம இங்கே யாரோட பேரெல்லாம் சொல்லி இங்கே பார்க்கல. இது ஒரு பொதுவான வாசிப்பு, அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு பாருங்கள். இப்போ நம்ம டெரோவை ஷஃபிள் பண்ணி எடுக்க போகிறோம். அதன் பிறகு ஆரக்கல் செய்திகளையும் ஷஃபிள் பண்ணி எடுக்க போகிறோம். குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு பிரபஞ்சத்திலிருந்து வரும் ஒரு அழைப்பு, ஒரு கால். அவர்கள் என்ன செய்தி சொல்ல இருக்கிறாங்க குரூப் 1க்கு? பிரபஞ்சத்திலிருந்து வரும் அந்த அழைப்பின் மூலமாக குரூப் 1க்கு அவர்கள் ஒரு செய்தி சொல்ல விரும்புகிறாங்க. என்ன செய்தி சொல்றாங்க? அது என்ன ஆசீர்வாதமான ஒரு செய்தி? அல்லது சில பேருக்கு அறிவுரையாக இருக்கலாம், சில பேருக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் இருக்கும். என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். இங்க 3 செய்திகள் வந்திருக்கிறாங்க. நம்ம முதல் செய்தியை எடுப்போம். குரூப் 1 முதல் செய்தியே உங்களுக்கு எம்ப்ரர். எம்ப்ரர் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்பொழுது ஒரு சில பேருக்கு ஏதாவது ப்ரொமோஷனுக்காக நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வர இருக்கு. ஆமாங்க, ரொம்ப காலமா நான் இதே ஒரு கம்பெனில தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால எனக்கு சொல்லியிருந்தாங்க ஒரு நல்ல செய்தி ஒன்று வரப்போகுது உனக்கு, அல்லது உன் பேரை வந்து அங்க சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தைகள். ஆனா ஒரு சில பேருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது, ஒரு ப்ரொமோஷன், சில பேருக்கு பாராட்டு அப்படிங்கிறது தான் இது. அதே சமயத்துல குறிப்பிட்டவர்கள் நான் சொல்றதுதான் சரி அப்படின்னு ரொம்ப பிடிவாதமாகவும் இருக்கிறீங்க அப்படிங்கிறது. அது ஆரோக்கியமானதாக இருந்துச்சுன்னா ஒன்றும் தவறு இல்லை. அல்லது அது வந்து மற்றவர்களுடைய பார்வைக்கு வந்து ஆமா இவங்க வந்து ஒரு பெரிய பொறுப்புல இருக்காங்க, அதனாலதான் இவங்க அந்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னு உங்களை ஒதுக்கி வைக்கிறதுக்கு கூட மக்கள் ஒரு சில பேர் வந்து உங்களை சுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த முதல் செய்தி. இரண்டாவது செய்தி த ஃபூல். அப்ப நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம் இல்லையா, கண்டிப்பாக ஒரு சில பேருக்கு அங்கீகாரங்கள், பாராட்டு, ப்ரொமோஷன், ஒரு சம்பள உயர்வு அல்லது ஒரு ஆரோக்கியமான ஒரு டிரான்ஸ்ஃபர் உங்களுக்கு கிடைக்குது.
டிரான்ஸ்ஃபர்னு சொல்லும் பொழுது த ஃபூல் அப்படிங்கிறது ஒரு சின்ன பயணம். நீ இந்த ஊருக்கு போயிட்டு வரணும், நீ இந்த ஊர்ல போய் நீ வந்து 6 மாசம் நீ அங்க போய் வேலை செய்யணும், அல்லது நீ அங்க நிரந்தரமாக நீ அந்த ஊர்ல போய் வேலை செய்யறியா அப்படிங்கிறது. ஸோ என்ன இருந்தாலும் சரிங்க, ஏதோ ஒரு நல்ல செய்தி. ஆனா அது வந்து வளர்ச்சி, அது ஒரு அழகான புது தொடக்கம். ஆனா நிறைய அனுபவம் இருக்கு. நான் ஆரம்பத்தில் மன்னிக்கணும், நான் ஆரம்பத்துல சொல்லியிருந்தேன் இல்லையா, ஆமாங்க ரொம்ப வருஷமா, அந்த ரொம்ப வருஷம் தான் அனுபவம் இல்லையா நமக்கு. அனுபவம், பாடம், அதுல இருந்து நம்ம கத்துக்கிட்ட நாலேஜ், அந்த அறிவு, ஞானம், அது எல்லாமே நம்ம எடுத்துக்கிட்டு தான் இந்த புது தொடக்கத்தை நோக்கி போறோம். அப்ப குறிப்பிட்டவர்கள் த எம்பரர் வைத்து பார்க்கும் பொழுது அங்கிட்டு நீங்க அந்த ஊர் விட்டு இன்னொரு ஊருக்கு போய் உங்களை அனுப்புறாங்க, வேற ஒரு கம்பெனிக்கோ அல்லது அதே கம்பெனி பட் வேற ஒரு ஊர்ல நீங்க போறீங்கன்னா அங்க உங்களுக்கு ஒரு பாராட்டோ, அங்கீகாரம், ஒரு தலைமை பொறுப்பு, ஒரு ப்ரொமோஷன், அல்லது செய்யற இடத்திலேயே நீங்க பல வருஷம் இருந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அங்கேயும் உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷனோ, பாராட்டு, அங்கீகாரம், சில பேருக்கு சம்பள உயர்வு, இது வந்து ஒரு அழகான புது தொடக்கமாகவே உங்களுக்கு அமையும். அதுதான் இங்க சொல்றாங்க. நம்ம மூணாவது சேர்த்தியும் பார்த்துருவோம், குவீன் ஆஃப் வான்ஸ். அதே தாங்க. அப்ப குவீன் ஆஃப் வான்ஸை வைத்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக எங்க நீங்க உங்களுக்கு கொடுத்தாலும், எதை கொடுத்தாலும், as long நான் இந்த வேலையில இருந்தா போதும்பா, என்னை வேலையை விட்டு தூக்கிடாதீங்க, நான் அந்த வேலை நல்லபடியா பார்த்துக்கிட்டு இருக்கேன், பல வருஷம் பார்த்துட்டு இருக்கேன், அல்லது இது வந்து உங்களுக்கு ஒரு புது வேலையாக இருந்தாலும் கூட ஒரு சில பேருக்கு இதை நீங்க வந்து எப்படி சொல்றது, அடாப்ட் ஆயிருவீங்க. எப்படி சொல்றதுன்னா, என்ன இருந்தா என்ன, என்னால கத்துக்க முடியும், அதோட நான் சேர்ந்து என்னால என்னுடைய வாழ்க்கையை சேர்ந்து என்னால கைத்தட்ட முடியும், I can clap hands with it அப்படிங்கிறது தான் இந்த குவீன் ஆஃப் ஒன். ஸோ எது இருந்தாலும் கத்துக்குவீங்க, வளர்ந்து வருவீங்க. அப்போ உங்களுக்கு ஏற்கனவே பிடிவாத குணங்கள் இருக்கு அப்படின்னாலும் அதன் பிறகு உங்களுக்கு குவீன் ஆஃப் வான்ஸ்ன்னு சொல்லப்படுது. அப்போ கொஞ்சம் பணிஞ்சு போறது, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மற்றவங்க பேசும் பொழுது நான் சொல்றதை நீ கேளு, நான் அப்படித்தான், நான் வந்து ரொம்ப சிரிச்செல்லாம் பேச மாட்டேன் அப்படிலாம் இல்லாம கொஞ்சம் மற்றவங்க கிட்ட மரியாதை கொடுத்து பேசுறதும், அதே சமயத்துல நான் அப்படிங்கிற ஒரு அகங்காரத்தை இறக்கி வச்சுட்டு எல்லாரும் இங்க சமம்தான் அப்படிங்கிறது. ஆனா இருவருமே வந்து பாத்தீங்கன்னா லீடர்ஸ், நீங்கள் தான் அடுத்த தலைவர்கள் அப்படிங்கிறது. அது என்ன வேணாலும் இருக்கலாம். இப்ப நீங்க ஒரு குடும்பத்தை வந்து பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இனிமேலும் உங்க பேச்சு தான் இப்பொழுது அடிபடும். அவ சொன்னா கரெக்டா இருக்கும், எந்த பையன் சொன்னா வந்து கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறது. அப்ப மற்றவர்கள் உங்க பேச்சை கேட்டுக்கிட்டு உங்களை நோக்கி வர்றது. உத்தியோகம் தொழிலாக இருந்தாலும் சிறப்பாக செய்வீங்க. ஆனா நான் சொன்னது போல சிரிச்சு பேசுங்க, மற்றவர்களையும் சமமாக பாருங்க. நான் தான் இங்க எல்லாம் அப்படிங்கிறதுல வந்து ஒரு தலகணமோ அகங்காரமும் தேவையில்லை. ரொம்ப சிடு சிடுன்னு இருக்காதீங்க. அந்த மாதிரியான ஒரு செய்தியும் இங்க சொல்றாங்க. ஸோ இது வந்து மொத்தத்துல இது வந்து ஒரு வளர்ச்சி. நீங்க ஏதோ ஒரு விஷயத்துல வந்து லீட் பண்ண போறீங்க, மற்றவர்கள் மதிக்கிறது, நீங்க மற்றவங்களை மதிக்கிறது, உங்ககிட்ட வந்து அறிவுரை கேட்கறது, ஆலோசனை கேட்கறது, உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, அங்கீகாரங்கள் கிடைக்கிறது.
அந்த மாதிரியான ஒரு செய்தி. பட் ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு அழகான புது தொடக்கமாகவே உங்களுக்கு அமையும். கடைசியாக நம்ம இவங்களை கேட்போம், இவங்க நமக்கு ஏதேனும் அறிவுரை சொல்லுவாங்க. குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்கள். ஸோ பிரபஞ்சத்திலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய அந்த அழைப்பு என்னன்னா, உனக்கு வந்து ஒரு புது தொடக்கம் ஒன்று இருக்கு. நீ இது வரைக்கும் கத்துக்கிட்டு இருந்தது அந்த ஞானம், எப்படி சொல்றது, அனுபவம், எல்லாமே பாடங்கள், இது எல்லாமே வந்து உன்னை வந்து அடுத்தது நீ வந்து ஒரு லீடரா வரப்போற, ஒரு தலைவனாக தலைவியாக வரப்போற, மற்றவர்கள் உன்னை பார்த்து நீ அவர்களை வழி நடத்துற அளவுக்கு நீ இப்போ வரப்போற அப்படிங்கிறது தான் இந்த நல்ல செய்தி. அது மட்டும் இல்லாம இது வந்து உனக்கு என்னதான் கஷ்டமா இருந்தாலும் உன்னால முடியாததுன்னு எதுவுமே இல்லை. நீ எதையுமே சீக்கிரம் கத்துக்குவ, அதோட சேர்ந்து கை தட்டுவ, என்னாலேயும் முடியுங்க, கொடுங்க, அதை நான் பார்க்குறேன், அதை நான் செய்யறேன் அப்படிங்கிறது. மற்றவர்கள் வந்து உங்களை கண்டிப்பாக மதிப்பாங்க அப்படிங்கிறது தான் இந்த முதல் செய்தியும் இரண்டாவது செய்தியும். வாழ்த்துக்கள் குரூப் 1. இவர்கள் வந்து நமக்கு ஏதேனும் அறிவுரை சொல்லுவாங்க. பிரபஞ்சத்திலிருந்து வரும் ஒரு அழைப்பின் மூலமாக உங்களுக்கு ஒரு செய்தி கொடுத்துருக்காங்க. அவங்க உங்களுக்கு ஒரு அறிவுரையும் கொடுத்துருக்காங்கங்க. நம்ம கேட்கலாம் அவங்க என்ன அறிவுரை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது. கடைசியாக நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு ஆரக்கல் செய்தி, அவர்களையும் நம்ம ஷஃபிள் பண்ணி எடுத்துருவோம். மன்னிக்கணும், நான் கேமராவை ஷேக் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. அதே மாதிரி கேட்போங்க, குரூப் 1க்கு பிரபஞ்சத்தில் இருந்து வரும் ஒரு அழைப்பு, ஒரு கால், அவர்களுக்கு ஒரு செய்தி சொல்ல இருக்கிறாங்க பிரபஞ்சம். அது என்ன அந்த செய்தி அப்படிங்கிறதுல நம்ம பார்க்கலாம். ஆரக்கல் செய்திகள் மூலமாக இங்க ஒரு செய்தி வந்திருக்கிறாங்க. நம்ம இவங்களை இங்க மூவ் பண்ணிடுவோம், நம்ம பார்ப்போங்க. இது வந்து ஒரு அறிவுரை. நைட் ஆஃப் பென்டக்கல்ஸ், அதே தாங்க, விடாமுயற்சி. ஆமாங்க, நான் வந்து விடலை, I was continuously working, சீரான முயற்சிகள், விடாமுயற்சி, அதிலிருந்து உங்களுக்கு ஏதோ சில பலன்கள் இங்க கிடைக்குது. அதுதான் நான் சொன்னேனே, அங்கீகாரம், பாராட்டு, மரியாதை, சம்பள உயர்வு, இன்னும் ஒரு நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குது. அந்த டிரான்ஸ்ஃபர் மூலியமாக உங்களுக்கு அங்கிட்டு ஒரு புது தொடக்கம். என்ன இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வளர்ச்சி, ஏதோ ஒரு பாராட்டு, ஒரு ப்ரொமோஷன், ஒரு ரெக்கக்னிஷன், ஒரு சம்பள உயர்வு, இது என்னவா இருந்தாலும் ஒரு புது தொடக்கம். நைட் ஆஃப் பென்டக்கல்ஸ் is, இதெல்லாம் எதனால உனக்கு கிடைக்குது தெரியுமா? நீ போடுற முயற்சிகள் மூலமாக, நீ கொடுக்கிற விடாமுயற்சி மூலமாக. நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, சில பேருக்கு சம்பள உயர்வு, double confirmation, knight of pentacles, நீ போடுற முயற்சிகள் மூலமாக சில பேருக்கு எக்ஸ்ட்ரா போனஸ் கிடைக்கலாம், சம்பள உயர்வுகள் கிடைக்கலாம். அதுதான் இந்த knight of pentacles. But knight is all about நீங்க பொறுமையாக இருந்ததுனால, நீங்க பொறுமையாக போறீங்க. அப்படி இல்லை இல்லைங்க, எனக்கு நான் கொஞ்சம் சுடு சுடுன்னு இருப்பேன், அதுதான் இந்த எம்பரர். அப்படி இல்லைன்னா நைட் ஆஃப் பென்டக்கல்ஸும் பொறுமையா இரு, எதுலேயும் அவசரப்பட்டுறாத, யார்கிட்டையும் எதையும் பெருசா நீ வந்து சொல்லிக்காத, அழட்டிக்காத, நான் நான் அப்படிங்கிறத தலகணம் தேவையில்லை, பொறுமையாக போ அப்படிங்கிறதும் ஒரு மறைமுகமான செய்தி நைட் ஆஃப் பென்டக்கல்ஸ். ஆரக்கல் செய்திகளையும் கடவுளே, பார்த்தீங்களா? பிரேவரி. பிரேவரி அப்படிங்கிறது தைரியம். அதேதான். அப்போ ஒரு தலைவனாகவும் தலைவியாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த பொறுப்பு, அந்த ப்ரொமோஷன், அந்த மாதிரியான ஒரு இடம் கொடுக்கப்படுது, அந்த மாதிரி ஒரு பாராட்டு கொடுக்கப்படுது, அங்கீகாரம் கொடுக்கப்படுதுன்னா நீங்கள் எவ்வளவு தைரியசாலி, தைரியமானவர்கள். நான் மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய அளவுக்கு நான் வந்துட்டேன்னா அப்ப என்னுடைய வாழ்க்கையில நான் வந்து அந்த அளவுக்கு நான் உழைப்பு போட்டிருக்கேன், ஒழுக்கமாக இருக்கேன் அப்படிங்கிறது தான் இந்த முழு செய்தி சொல்லப்படுது. இன்னொரு விஷயமும் நான் கடைசியா சொல்லி முடிச்சுக்கிறேன். நீங்கள் இப்பொழுது ஏதாவது ஒரு புது முயற்சியில இறங்கிருக்கீங்க அப்படின்னாலும் தி எம்பரர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, it will become a positive outcome வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். பாசிட்டிவ் அவுட்கம்னா நேர்மறையான முடிவுகள் கொண்டாந்து உங்களுக்கு கொடுக்கும். நீங்க அப்படி ஏதாவது புதுசா ஏதேனும் ஆரம்பிக்கிறீங்க, தொடங்குறீங்க அப்படின்னாலும் அது ஒரு நேர்மறையான ஒரு பதில்கள், நேர்மறையான ரிசல்ட்ஸ், பதில்கள், அதே தான் ரிசல்ட்ஸ் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. So bravery is all about தைரியமாக இருங்க, நேர்மறையாக போங்க, மற்றவர்களையும் நல்ல ஆரோக்கியமான, நீங்களே ஒரு தலைவனாகவோ தலைவியாகவோ இருந்து அவர்களை ஆரோக்கியமாக வழிநடத்துங்கள். வாழ்த்துக்கள் குரூப் 1. இது ஒரு பொதுவான வாசிப்பு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன் குரூப் 1. நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் 2. நீங்க குரூப் 2வை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இந்த வீடியோ எதை பத்தி அப்படின்னா, பிரபஞ்சத்திலிருந்து வரும் ஒரு அழைப்பு, அந்த அழைப்பின் மூலமாக ஒரு கால், அழைப்புனா ஒரு கால், அந்த கால் மூலமாக உங்களுக்கு அவர்கள் ஒரு செய்தி சொல்ல இருக்கிறாங்க. டெரோவை ஷஃபிள் பண்ண போறோம். அதன் பிறகு ஆரக்கிள். ஞாபகத்துல இருக்கட்டும், யாரோட பேரு, ராசி, நட்சத்திரம்லாம் நம்ம இங்க சொல்லி பார்க்கல. இது ஒரு பொதுவான வாசிப்பு. சரி, குரூப் 2 நம்ம பார்க்கலாம். பிரபஞ்சத்திலிருந்து வரும் ஒரு அழைப்பு, ஒரு கால், அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு செய்தி சொல்ல இருக்கிறாங்க. அது என்ன செய்தி சொல்றாங்க பிரபஞ்சம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். குரூப் 2ஐ தேர்ந்தெடுத்தவர்கள், பிரபஞ்சம் ஒரு அழைப்பின் மூலமாக உங்களுக்கு ஒரு செய்தி சொல்ல இருக்கிறாங்க. என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். 3 செய்திகள் வந்திருக்கிறாங்க. முதல் செய்தி 6 of Cups. 6 of Cups வைத்து பார்க்கும் பொழுது இது ஏதோ உறவு வாசிப்பாக இருக்கலாம், பட் இருந்தாலும் நம்ம பார்க்கலாம். 6 ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது பிரிந்து போனவர்கள் மறுபடியும் வந்து ஆரோக்கியமாக சேர்றது. நடந்ததெல்லாம் நடந்து போயிருச்சு, என்னால் உன்னை வந்து மறக்கவும் முடியல, அதனால வந்து நம்ம முன்னாடி பழகினதெல்லாம் வந்து அது வந்து ஒரு குட் மெமரிஸ் அப்படிங்கிறது ஒரு செய்தி. குட் மெமரிஸ், ஆமாம், அதெல்லாம் ரொம்ப நல்ல மெமரிஸ், ஆனால் என்னால் மறக்க முடியல அப்படிங்கிறது இரண்டாவது செய்தி. மூன்றாவது செய்தி, நம்ம வந்து மறுபடியும் சேருவோமா, சேரலாமா? Six of Cups is like reconciliation. திருப்பி மறுபடியும் நீங்கள் இருவருமே சேர்ந்து இருக்கிறது. இது ஒரு செய்தி.
உத்தியோக ரீதியாகவும் பார்த்தாலும் உங்களை விட்டு நீ இந்த வேலைக்கு வேண்டாம், ஆனா நான் இரு இரு நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க வந்து மறுபடியும் உங்களை திருப்பி ரீகன்சிடர் பண்ற மாதிரி, இல்லை சார் பரவாயில்ல வா, நீ வந்து இந்த வேலையில இரு, நீ வேலையை பாரு அப்படிங்கிறது. ஸோ என்ன இருந்தாலும் சரி, இது மறுபடியும் சேர இருக்கு, மறுபடியும் உங்களுக்கு வர இருக்கு அப்படிங்கிறது ஒரு ஆரோக்கியமான செய்தி. பட் என்ன இருந்தாலும் இது வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு உறவு வாசிப்பு வச்சு பார்க்கும்பொழுது Six of Cups is all about good memories. நல்லா இருக்கு, என்னால் உன்னை மறக்க முடியல அப்படிங்கிறது. சரி, இருந்தாலும் ஹார்ட் ஆஃப் the ரீடிங்லையும் பார்த்துடலாம். அவங்க என்ன, வாவ், வீல் ஆஃப் ஃபார்ச்சூன். அப்போ கண்டிப்பாக உறவு வாசிப்புக்கும் உத்தியோகம் வாசிப்புக்கு ஒரு நல்ல ஒரு ஒற்றுமையான செய்திகள் கொடுத்துருக்குறாங்க. ஸோ பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய அழைப்பு என்ன அப்படின்னா, பிரிந்து போனவர்கள் மறுபடியும் சேர்றதும், நீ இந்த வேலைக்கு தேவையா தேவையில்லையான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா மறுபடியும் உங்களை கூப்பிடுறாங்க, அது ஒன்று. பட் இருந்தாலும் வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால யோசிங்க, இது நமக்கு தேவையா அப்படிங்கிறத யோசிங்க. ஏன்னா வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் அப்படிங்கிறது ஏற்கனவே நீ பட்ட கஷ்டங்கள், இதன் மூலமாக அது கசப்பான அனுபவமாக இருந்திருக்கலாம். ஒரு சில பேருக்கு நல்ல அனுபவமாவே இருக்கட்டுமே, ஆனா ஏதோ ஒரு காரணமாக பிரிஞ்சிருவீங்க, அல்லது நீ இந்த வேலைக்கு தேவையில்ல நீ போ அப்படின்னு சொல்லியிருக்கலாம், அல்லது இரு இரு உன்னை இந்த வேலையை விட்டு நாங்க தூக்க தான் போறோம், ஆனா வந்து நாங்க உங்களுக்கு சொல்றோம் அப்படிங்கும் பொழுது, ஆனா நல்ல செய்தியாகவே தான் உங்களுக்கு வருது இல்லையா? ஏன்னா மறுபடியும் நீங்க சேர்றீங்க, that's reconciliation, மறுபடியும் நீங்க சேர்றது. ஆனா முடிவுகள் உங்க கையில தான் இருக்கு அப்படிங்கிறது the heart of the ரீடிங்ல சொல்லப்படுது. ஏன்னா வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் அப்படிங்கிறது இனிமேலும் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதே தான் வாய்ப்புகள் வர இருக்கு. ஃபார்ச்சூன் அப்படிங்கிறது லக், அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது. அப்போ ஒரு சக்கர வாழ்க்கையை முடிச்சிருப்பீங்க, நிறைய பாடங்கள் இருக்கும், கசப்பு இருக்கும், இனிப்பு இருந்திருக்கும், நல்லது இருந்திருக்கும், கெட்டது இருந்திருக்கும். அந்த பாடத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு இப்பொழுது நீங்கள் ஒரு நல்ல முடிவை எடுக்கிறதும், நல்ல வாய்ப்புகளை நோக்கி போறதும், அங்கிட்டு இருந்து பிரபஞ்சமும் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கொடுக்கறதும், அந்த மாதிரியான ஒரு ஆரோக்கியமான அற்புதமான ஒரு வாசிப்பாகவே இங்கு கொடுக்கப்படுது. குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும் இந்த செய்தி சொல்ல வரேங்க. வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு பகுதி ஒரு கர்மா அப்படின்னு ஒரு விஷயம் இங்க சொல்லப்படுது. அந்த கர்மா முடிவடைகிறது. அப்ப நீங்க ஏதாவது ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்கீங்க, ஆமாங்க, ரொம்ப ஒரு புண், எப்படி சொல்றது, ரொம்ப காயப்படுற அளவுக்கு நான் ஒரு உறவுல இருந்தேன், அல்லது நான் வந்து இருந்த அந்த உத்தியோகம் வந்து ரொம்ப பூலிங் ஹெரஸ்மெண்டான ஒரு என்வாயரன்மெண்ட்ல நான் இருந்தேன், அந்த கர்மால இருந்து நீங்க விடுபட்டு வெளியே வந்துட்டீங்க. அப்ப அந்த மாதிரி விடுபட்டு வெளியே வந்த பிறகு மறுபடியும் உங்களை கூப்பிடுறாங்க, சேர்றாங்கன்னா யோசிங்க, இது எனக்கு தேவை. ஏன்னா வாய்ப்புகள் வர இருக்கு, வாய்ப்புகள் வருதா, அல்லது நீங்க உண்மையில வாய்ப்புகளுக்காக எழுதி எழுதி போட்டிருக்கீங்க, அப்ளிகேஷன்ஸ் எழுதி போட்டிருக்கீங்க, வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க, மாப்பிள்ளையோ பொண்ணோ தேடிக்கிட்டு இருக்கீங்க, அங்கிட்டு இருந்தும் பதில்கள் கிடைக்குதுன்னா யோசிச்சு தான் நீங்க முடிவை எடுக்கணும் அப்படிங்கிறது 2 செய்திகள் சொல்லப்படுது. ஸோ என்ன இருந்தாலும் சரி, இது ஒரு நல்ல ஒரு செய்தி. கடைசி ஒரு செய்தியை நம்ம பார்த்துருவோம். 5 of Cups. கடவுளை, நம்ம இப்போதானங்க சொல்லிக்கிட்டு இருந்தோம், ஒரு கர்மா ரொம்ப கசப்பா இருந்திருக்கு, ரொம்ப டாக்ஸிக்கான ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்திருப்பீங்க. That's the 5 of Cups. அதுதான் இந்த 5 of Cups. So ஏதோ ஒரு விஷயத்துல தோத்து போயிட்டீங்க, எப்படி சொல்றது, தோற்கடிக்கப்பட்டிருக்கீங்க, தோத்து போயிட்டீங்க, ஏமாந்து போயிட்டீங்க, கொடுத்து ஏமாந்து போயிட்டு இருப்பீங்க, தன்னையே கொடுத்து ஒரு சில பேர் ஏமாந்து போயிருக்கீங்க. But there are still 2 cups are waiting for you. That means இன்னும் வாய்ப்புகள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இழந்துட்டோமேன்னு வருத்தப்படாதீங்க, ஏன்னா உங்களுக்கு இழந்ததை மறுபடியும் இந்த பிரபஞ்சம் கொடுக்க இருக்கு. அதுதான் the wheel of fortune. அந்த வாய்ப்புகள் மறுபடியும் உங்களுக்கு வர இருக்கு குரூப் 2. ஸோ யோசிங்க, இது முழுக்க முழுக்க குரூப் 2க்கு வந்து பிரபஞ்சம் கொடுக்குறாங்க, இந்த செய்தி உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா, ஆனால் முடிவுகள் அனைத்தும் உங்க கையில தான் இருக்கு. குரூப் 2 ஆரோக்கியமாக யோசிச்சு ஆரோக்கியமான முடிவுகளை எடுங்க. வாழ்த்துக்கள். கடைசியாக பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன அறிவுரை சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள், பிரபஞ்சத்தில் இருந்து வரும் ஒரு அழைப்பு, ஒரு கால் மூலமாக உங்களுக்கு ஒரு செய்தி சொல்ல இருக்கிறாங்க. இங்க அவர்கள் உங்களுக்கு ஒரு அறிவுரையும் சொல்றாங்க. என்ன அறிவுரை? சில பேருக்கு இது அறிவுரையாகவும் இருக்கலாம், சில பேருக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்கலாம், சில பேருக்கு இது ஒரு ஆசீர்வாதமாகவும் இருக்கும். வாவ், ஏஸ் ஆஃப் பென்டிகல்ஸ், அதே தான், இது கண்டிப்பாக ஒரு ஆசீர்வாதம். அதாங்க, இழந்துட்டோமேன்னு மனம் வருந்தாத, போயிருச்சே, என்னை ஏமாத்திட்டாங்க, நான் உண்மையா இருந்தேன், நான் ரொம்ப அப்பாவியா இருந்தேன், நான் நம்புனேன், I was so hopeful, அந்த மாதிரி தான் இங்க சொல்றாங்க. But Ace of Pentacles is a blessing, ஒரு ஆசீர்வாதம். அதே தாங்க நான் சொன்னது போல வாய்ப்புகள் வர இருக்கு, ஆஃபர்ஸ் கொடுக்கப்படுது, அதுக்கு நீங்க முயற்சிகள் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா, ஆமாங்க நானும் பல இடத்துக்கு எழுதி போட்டிருக்கேன், வேலைக்கு வரன்கள் தேடுறதுக்கெல்லாம் போட்டோ கொடுத்துருக்கேன். எனக்கு அதை பத்தி பெருசா தெரியல. வரன்கள்லாம் நீங்க ஒரு அதேதான் சம்திங் இன்னும் நீங்க வரன்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்க, பொண்ணு தேடுறது, மாப்பிள்ளை தேடுறது, அந்த மாதிரி இருந்தாலும் வாய்ப்புகள் வர இருக்கு. நல்ல ஆசீர்வாதம், புது கதவு ஒண்ணு திறக்க இருக்கு குரூப் 2. வாழ்த்துக்கள். கடைசியாக ஆரக்களையும் நம்ம பார்த்துருவோம், அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு. பிரபஞ்சத்தின் மூலமாக, பிரபஞ்சத்திலிருந்து வரும் ஒரு அழைப்பு, ஒரு கால், இவர்களுக்கு என்ன செய்தி? குரூப் 2, பிரபஞ்சத்தில் இருந்து வரும் ஒரு அழைப்பு, ஒரு கால் மூலமாக இவர்களுக்கு ஒரு செய்தி வர இருக்கு. வந்திருக்கிறாங்க, ஒரு செய்தி பார்ப்போங்க. அபாண்டன்ஸ், அடேங்கப்பா, அபாண்டன்ஸ் அப்படிங்கும் பொழுது என்ன சொல்றது, மிகுதியாக இருக்கும். அதைத்தான் நான் சொன்னது போல முடிவுகள் உங்க கையில தான் இருக்கு. இது நான் எப்படி கொண்டு போகலாம், ஏற்கனவே நான் பாடத்தை கத்துக்கிட்டேன், இப்ப எனக்கு ஒரு புது கதவு, கர்மா முடிஞ்சிருச்சு. நான் முன்னாடி சொன்னது போல நான் முன்னாடி கீழே தான் இருந்தேன், இப்பொழுது நான் மேலே வரப்போறேன் அப்படிங்கும் பொழுது வாய்ப்புகள் வர இருக்கு. போனது மறுபடியும் திரும்பி வருது, அது எனக்கு வேணுமா வேண்டாமா, புது வாய்ப்புகளை தேடி போகுமா, புது கதவும் எனக்கு வந்து திறக்க இருக்கு, ஆசீர்வாதம் கொடுக்க இருக்கு, மிகுதியாக இருக்க போகுது. இது எல்லாமே நான் எப்படி கொண்டுட்டு போகலாம். இது வந்து உன்னுடைய அடுத்த கட்ட வாழ்க்கையை நீங்களே அமைச்சிக்கக்கூடிய இடத்தையும் அந்த ஆசிர்வாதத்தையும் அந்த வாழ்க்கையும் உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுக்குது. அதை எப்படி அமைச்சிக்க போறீங்க அப்படிங்கிறது உங்களுடைய கையில இருக்கு. குரூப் 2 நேர்மைய அப்படின்னு சொல்றது, நேர்மையாக இருங்க, நேர்மறையாகவும் இருங்க, ஆரோக்கியமாக கொண்டுட்டு போங்க. வாழ்த்துக்கள் குரூப் 2. இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.